ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ செய்ய போகிறது தேங்காய் பால் சோறு.
கவனமாக கேட்குது.
அது தேங்காவை போட்டுக்கணும். தேங்காய் அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கலாம். குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, ஏலக்காய், லவங்கம் போட்டு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். வதக்கிக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். வதக்கிக்கலாம். புதினா, கொத்தமல்லி போட்டுக்கலாம். வதக்கிக்கலாம். உப்பு கம்மியாக போட்டுக்கலாம். வதக்கிக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் பால் போட்டுக்கலாம். அரிசியை போட்டுக்கலாம். மூடி போட்டுக்கலாம். மேலே போக மாதிரி வந்த உடனே விசில் போட்டுக்கலாம். லோ ஸ்லீமில் வைக்கலாம் பத்து நிமிஷம். சில லிரிஸ் பண்ணுவோம். எடுத்துட்டு பார்த்தாக்கா தேங்காய் பால் சோறு ரெடி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சாப்பாடுக்கு இந்த மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.